வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த தொகுதி நம்ம பார்க்க போகின்ற தொகுதி கள்ளக்குறிச்சி தொகுதி. ஸோ இந்த தொகுதிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆத்தூர், கெங்கவல்லி, ஏற்காடு, ரிஷிவந்தியம், சங்கராபுரம், இந்த கள்ளக்குறிச்சி, இது மொத்தம் 6 தொகுதி சார்ந்தது. ஸோ இதில் வந்து யாருக்கெல்லாம் இதில் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு மலையரசன் அவர்களும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு குமரகுரு அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக திரு தேவதாஸ் உடையார். ஸோ இவர் ஏற்காட்டில் இருக்காரு. நம்மள்ட்ட ஒரே ஒரு தடவை ஜாதகம் பார்த்தாரு 2020 டைம்ல. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஜெகதீசா பாண்டியன், இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. இதில் இவருடைய ஜாதகம் நான் 2019 பார்த்தேன். அதுக்கப்புறம் அவர் என்னை கண்டெக்ட் பண்ணால் நானும் நம்பர் சேவ் பண்ண விட்டேன். அவருடைய டேட்டா பற்றி மிஸ் ஆயிடுச்சு. யாருமே இதில் ஜாதகம் என்கிட்ட கிடைக்கல. இதில் என்னன்னா, இதில் ஒரு விஷயம்னா, இதில் நான் வந்து பர்சனலாக இவர் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன். அது காரணம் இவர் எனக்கு யாருன்னு தெரியாது. இளங்கோண்ண, ஆத்தூர் இளங்கோண்ண எனக்கு ரொம்ப என்னுடைய நல விரும்பி, என்னுடைய அன்பு அண்ணன். ஸோ அவருடைய எல்லைக்கு உட்பட்டதான் இது. ஆத்தூர், ஏற்காடு, கள்ளக்குறிச்சி, சாரி கெங்கவல்லி, இது மூன்றுமே அண்ணனோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ அதனால் அவர் ஜெயிக்கணும்னு பர்சனலாக நான் ஆசைப்பட்டு தான் இந்த இதே எடுத்தேன். பட் இது யாருமே வந்து என்னோட டேட்டா பர்த் கிடைக்கல. அதனால் ஃபார்ம் 27ல் இருந்த பத்திர பிரமாணம், அந்த ஃபார்ம் 27Bயில் கொடுத்த date of birth, voter ID, PAN கார்டை வச்சு தான் எடுத்தேன். நான் யார் யார் எடுத்தேன் அப்படின்னா Thiru Malaiyarasan sir, Kumaraguru sir, Devadas sir எடுத்தேன். ஸோ அதில் பார்க்கும் பொழுது இவர் மலையரசன் சாரோட ஜாதகம் 3 கிரகம் பலமாக இருக்குது. ஸோ போட்டியே வந்து பார்த்தீங்கன்னா மலையரசன் சாருக்கும் குமரகுரு சாருக்கும் தான். தேவதாஸ் சாருக்கு வாய்ப்பே இல்லை இப்போதைக்கு. அவர் ஒரு முறை எக்ஸ்எம்பியாக இருந்திருக்காரு. அவர் காங்கிரஸில் இருந்தாருன்னு நினைக்கிறேன் ஏற்கனவே ஒரு தடவை. ஸோ மலையரசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு புதன் பலமாக இருக்குது, சனி பலமாக இருக்குது, சுக்கிரன் பலமாக இருக்குது. குமரகுரு சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சனி செவ்வாய் ராகு சூரியன் சந்திரன் 4 கிரகம் பலமாக இருக்குது. அதனால தான் அந்த செக் பண்ணும்பொழுது 2006ல் திருநாவலூரில் எம்எல்ஏவா ஜெயிச்சாரு. 2011ல் உளுந்தூர்பேட்டையில் எம்எல்ஏவா ஜெயிச்சாரு. 2016ல் உளுந்தூர்பேட்டையில் மீண்டும் எம்எல்ஏவா ஜெயிச்சாரு. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து உளுந்தூர்பேட்டையில் நின்னாரு. அவரை எதிர்த்து இவர் ஜெயிச்சார். ஸோ கேப்டன் விஜயகாந்த் சாரையே எதிர்த்து குமரகுரு சார் ஜெயிச்சாரு. 2021ல மறுபடியும் உளுந்தூர்பேட்டையில தோல்வியை தழுவிட்டாரு. ஸோ இதுதான் வந்து இவருடைய ஹிஸ்ட்ரி. இவர் ஜெயிச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சனி புதன் கோச்சாரத்தில் சம்மந்தப்படும் போது, தசாபுத்தியில் சம்மந்தப்படும் போது ஜெயிச்சாரு. போன முறை ராகு சம்மந்தப்பட்டுச்சு 2021ல. அதனால குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி தழுவிட்டாரு. ஸோ இப்போ 3 பேரோட ஜாதகம், இது இவர் மலையரசன் சார், குமரகுரு சார் 2 பேரோட ஜாதகத்துல பார்க்கும் பொழுது, அதாவது ஒரிஜினல் ஜாதகம் கிடைக்கல, அந்த கோச்சார கிரக நிலைகள், அதாவது அவங்களுடைய இப்போ பேன் கார்டில் ஆதார் கார்டில் ஒரு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்களா, அந்த டேட் ஆஃப் பர்த்தில் வச்சு நம்ம ஒரு டேட்டா ஜாதகத்தை போட்டால் ஒரு கிரகங்கள் இருக்கும். அதில் சந்திரன் தவிர மேக்ஸிமம் எல்லாமே ஒரே ராசியில தான் இருக்கும். சந்திரனுமே ஒரு 85% ஒரே ராசியில இருக்கிறதா வாய்ப்புகள் உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது திரு மலையரசன் ஜாதகத்துக்கு கோச்சார குரு புதனை பார்க்குது, சுக்கிரனை பார்க்குது, சனியை பார்க்குது, 9ஆம் பார்வையா செவ்வாயை பார்க்குது. குமரகுரு சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவை மட்டும்தான் பார்க்குது. ஜனநாகால குரு மட்டும்தான் கோச்சார குரு சம்மந்தப்படுது. ஜனநாகால சனியும் சப்போர்ட்டா இல்லை. ஸோ அதனால ஒரு ரொம்ப ரெண்டு பேருக்குமே சமமான பலமாக தான் இருக்கு. பட் வந்து சனி ஒற்றை கிரகம் வந்து குமரகுரு சாருக்கு பலமா இருக்கு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்துல ரெண்டு கிரகம் சப்போர்ட்டா இருக்குது, செவ்வாயும் ஜனநாகால குருவும். ஸோ ரெண்டு கிரகங்கள் பலமா இருக்கிறதுனால ஒரு மெல்லிய வாக்குகள் வித்தியாசத்துல ஒரு 30,000த்துக்கு குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல திரு மலைராசன் சாருக்கு தான் கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கு. ஸோ ஒரிஜினல் ஜாதகம் கிடைக்கல, பட் இது வந்து கோச்சாரத்தை வச்சு போட்டிருக்கேன். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி திரு மலைராசன் அவர்கள் வெற்றி பெறுவதுதான் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக வெளியிடுகின்ற கணிப்பு, ஜோதிட கணிப்பு. ஆனால் என்னுடைய பிரார்த்தனை திரு குமரகுரு சார் வின் பண்ணணும். அவர் வின் பண்ணாதான் இளங்கோண்ணன் சந்தோஷப்படுவார், அவர் சந்தோஷப்பட்டா நான் சந்தோஷப்படுவேன். ஸோ அதனால நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து கள்ளக்குறிச்சியில அவர் குமரகுரு சார் ஜெயிக்கணுன்றதான் மாதிரி தான் நாங்கள் நினைச்சோம். பட்டு கணிப்புன்னு கொடுக்கும் பொழுது நம்ம ஒரு சாரா போயிடக்கூடாது. இது மேபி இது தப்பாக கூட வரட்டும், அதை பற்றி எனக்கு கிடையாது. தப்பாக தான் நான் சந்தோஷம் தான் படுவேன். ஆனால் என்ன நமக்கு ரிசல்ட் வருதோ அதான் நம்ம வேணும்னு, அதாவது 40 நான் இப்போ போடுறேன், கண்டிப்பாக ஒரு 4-5 தப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்மளை மீறி தப்பாக வரலாம். பட் நம்ம பர்பஸாக இல்லை இது தப்பாக விட்டும் வேணும்னு தப்பு பண்ணக்கூடாதுன்றதுனால தான் நான் இதில் தெளிவாக என்ன ரிசல்ட் இருந்துச்சோ அதே கொடுத்தலாம்னு முடிவு பண்ணேன். ஸோ என்னுடைய ஜோதிட கணிப்பு கோச்சார் அவருடைய பிறந்த டேட் ஆஃப் பர்த்தை வச்சு பார்க்கும்பொழுது அந்த டேட்டா அந்த அவர் பிறந்த அன்னைக்கு இருந்த கிரக நிலைகளுக்கு இன்றைய election நடக்கிற ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி இருந்த கோச்சார கிரகநிலை பார்க்கும் பொழுது திரு அவரை விட இவருக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கிறதுனால கொஞ்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திரு மலைராசன் சார் வெற்றி பெறுவார் என்பதே நம்முடைய கணிப்பு. ஸோ இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கள்ளக்குறிச்சியில் இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் திமுக அதிமுக எந்த கட்சியில் இருந்தாலும் சரி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உலகக்கோப்பை முடிஞ்சதுக்கப்புறம் அரசியலில் உங்கள் ஜாதகம் யோகமானதா, நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஜாதகம் உண்டா, இது இந்த ஜாதகம் அரசியலில் வெற்றி பெறுமா அப்படின்ற மாதிரி ஒரு 15-16 சீரீஸ் போடுவாங்க. கவுன்சிலர், வார்டு மெம்பர், ஊராட்சி தலைவர், ஒன்றிய குழு கவுன்சிலர், ஒன்றிய குழு தலைவர், பேரூராட்சி தலைவர், ஊராட்சி தலைவர், நடுநிலை ஊராட்சி தலைவர், இதெல்லாம் யாரோட ஜாதகம்லாம் வெற்றி பெற்றிருக்கு. எம்எல்ஏ, தமிழ்நாடு மினிஸ்டர், எம்பி, மத்திய அமைச்சர், ராஜ்யசபா மெம்பர், யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வாய்ப்பு வருதுன்றதை நம்ம தொடர்ந்து இந்த சீரீஸில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரி பற்றி நிறைய பேர் கேட்டீங்க.
அதை பற்றியும் வீடியோஸ் போட போகிறோம். ஸோ அந்த வீடியோவும் நம்ம சேனலில் வரும். ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் வரும். ஸோ அதே ஒரு 2026 election எப்படி இருக்குன்ற ஒரு அசம்ஷன், இப்படி தான் போகும், இவங்க தான் ஜெயிப்பாங்கன்ற மாதிரி ஒரு அசம்ஷன் வீடியோவும் ஆகஸ்ட் மாதம் இறுதியில் போடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.